நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு.
மும்மொழி கொள்கை விவகாரம் தொடர்பாக தமிழக பாஜக சார்பில் பலரும் பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து வரும் நிலையில் பாஜகவின் மூத்த தலைவரும் முன்னாள் மத்திய அமைச்சருமான பொன் ராதாகிருஷ்ணன் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்பொழுது அவர் கூறுகையில், தாய்மொழியில் கட்டாயம் கல்வி பயில வேண்டும். இரண்டாவது மொழியாக ஆங்கிலம் இருக்கட்டும், மூன்றாவது மொழியாக இந்தி படிக்கட்டும் என கூறுவதில் என்ன தவறு? அரசு பள்ளிகள் கொஞ்சம் கொஞ்சமாக மூடப்பட்டு வருகிறது. தனியார் பள்ளிகள் அதிகரித்து வருகிறது. இந்திய ஆட்சி மொழியாக தமிழ் இருக்க வேண்டும் என எனக்கும் ஒரு தமிழனாக ஆசை உள்ளது. ஒரு காலத்தில் அதுவும் நடக்கும். அரசு பள்ளி மாணவர்களிடம் மும்மொழி கொள்கைக்கு ஆதரவாக கட்டாயப்படுத்தி கையெழுத்து வாங்குகிறார்கள் என கூறிய அமைச்சர் அன்பில் மகேஷ் ராஜினாமா செய்ய வேண்டும். எங்கேயும் அப்படி நடக்கவில்லை என கூறினார். பேட்டியின் போது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் விஜயதரணி, பாஜக மாநில செயலாளர் மீனாதேவ், கிழக்கு மாவட்ட தலைவர் கோபா குமார் உட்பட பாஜக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். நியூஸ் டுவெண்ட்டி ஒன் செய்திகளுக்காக கன்னியாகுமரி மாவட்ட செய்தியாளர் சகாயராஜன்.
ராஜாஜி கிட்ட நீங்கள் கொள்கை ரீதியாக எப்படி இருக்கீங்கன்னா அவங்க அவங்களும் கேட்கல, இவரும் சொல்லலை. அப்போ தன்னுடைய அரசியல் ஆதாயத்திற்காக அன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் எந்த தந்திரங்களை எல்லாம் கடைபிடித்தார்களோ அதில் ஒரு அம்சம்தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய மும்மொழி எதிர்ப்பு. மும்மொழியில் என்ன சொல்லியிருக்கு? தாய்மொழியில் கட்டாயம் கல்வி பயின்றாக வேண்டும். தாய்மொழி கல்வியோடு கூட ஆங்கிலம் படிச்சு கொடுங்க. மூன்றாவது மொழியாக ஒரு மொழியை கற்றுக்கொள்ளட்டும். அது இந்திய மொழியாக இருந்தாலும் சரிதான், எந்த மொழியாக இருந்தாலும் சரி, அந்த குழந்தை எது படிக்க விரும்புதோ அதை பய் பயிற்றுக் கொடுங்கள். இதில் என்ன கருத்து வேறுபாடு இருக்க முடியும்? ஒரு காலத்தில் காமராஜர் வந்து எவ்வளோ பள்ளிக்கூடங்கள் ஆரம்பித்தாருங்கிறதெல்லாம் உங்களுக்கு தெரியும். இலவச கல்வி இருந்ததெல்லாம் உங்களுக்கு தெரியும். இன்னைக்கு இலவச கல்வியை பற்றி யாராவது பேசுகிறாங்களா?